எம்ஜிஆரே பழனி பாபா அவர்களை அழைத்து ராமாவரம் தோட்டத்திலே மேசையிலே இருக்கிற ஆப்பிள் பழத்தை வெட்டி சாப்பிடுங்கள் என்று அவர் கையிலே ஒரு கத்தியை கொடுத்து, அந்த கத்தியை எடுத்து ஆப்பிளை வெட்டி அவர் சாப்பிட்டு கொண்டிருந்த நேரத்தில் எம்ஜிஆர் நெருக்கமாக வந்து, இந்த சமயத்தில் உன்னை நான் கைது செய்ய முடியும், என்னை கொல்ல முயற்சித்தாய் என்று வழக்கு போட முடியும், ஏனென்றால் இந்த கத்தியில் உன் கைரேகை படிந்திருக்கிறது என்று சொன்னாராம். சராசரியாக நம்மை போன்றவர்கள் இருந்திருந்தால் அதிர்ச்சி அடைந்திருப்போம், ஏனென்றால் அவர் செல்வாக்கு மிக்கவர். ஆனால் அந்த இடத்திலே பழனி பாபா அவர்கள், அப்படியா, இப்போது நீங்கள் பேசிய பேச்சு அனைத்தும் என் சட்டப்பைக்குள்ளே இருக்கிற மைக்ரோஃபோனில் பதிவாகி இருக்கிறது, அதுவும் இங்கே பதிவாகவில்லை, வேறொரு இடத்தில் பதிவாகி கொண்டிருக்கிறது என்று அவர் சொன்னதும் ஆடி போய்விட்டாராம் எம்ஜிஆர்.